உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 26ஆம் தேதி மாலை 4:28 ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் 12 ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கன்னி ராசிக்கு ஏற்கனவே குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது மே மாதம் வரை உங்களுக்கு தொடரும். அதே போல உங்களை மிகவும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவரும் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து பார்க்கின்றார். குரு பகவான் செவ்வாய் நட்சத்திர காலிலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். சார பரிவர்த்தனை பற்றி உங்கள் ராசி இப்பொழுது மிக சிறப்பான ஒரு சூழ்நிலையிலே விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் உங்கள் ராசிநாதன் மட்டும் இப்பொழுது பின்னோக்கி நகர்ந்து இப்பொழுது ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். சனி பகவானோடு ஆறுக்குடைய ஆட்சி பலம் பெற்ற சனியோடு இணைந்திருக்கின்றார். புதன் சனியோடு இணைவது என்பது மிகுந்த ஒரு சந்தோஷமான விஷயம்தான், நட்பு கிரகங்கள். ஆனால் ஆறாம் இடத்தில் இணைவது என்பது உங்களுக்கு தேவையற்ற தன்னம்பிக்கையை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
குறிப்பாக ஒரு விஷயத்திற்காக முதலீடு செய்வதற்காக நீங்கள் தைரியமாக யாரிடத்திலும் நீங்கள் உங்களுடைய பத்திரத்தை கொடுத்து விட்டோ, நகையில் அடமானம் வைத்தோ, கடனை வாங்கி நீங்கள் யாருக்காவது கொடுத்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் தொழிலை ஆரம்பிங்கள் என்று சொன்னால் அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வருவது கடினமாகிவிடும். இல்லை, நீங்களே ஒரு முதலீடு செய்து ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் அதிலே விரயங்கள் நிறைய ஆகும். அதனால் இந்த நேரத்திலே செய்கின்ற காரியங்களை நீங்கள் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்ய வேண்டும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே வருகின்ற 17ஆம் தேதி வரை உங்களுக்கு விரயஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் அமர்ந்திருக்கின்றார். உங்களது எண்ணமும் சிந்தனையும் எதை செலவு செய்தால் எதை செய்யலாம், எங்கே கடன் வாங்கினால் நாம் அதை இந்த வகையில் பயன்படுத்தலாம் என்ற எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். இந்த எண்ண ஓட்டங்களை வருகின்ற 17ஆம் தேதி வரை ஒத்தி வைத்து விடுவது உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் உங்களை செலவு ஏற்படுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டிய சில நபர்கள் உங்களிடத்திலே வந்து ஒரு தவறான ஆலோசனை சொல்லி அதற்காக செலவு செய்து வைத்து விடுவார்கள். அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மை எதுவும் இல்லை. அதனால் செலவு செய்யாமல், வீண் விரயம் செய்யாமல், வீணாக கடன் வாங்கி அதற்காக வட்டி கட்டாமல் இந்த மாதம் நீங்கள் தவிர்த்து கொண்டால் உங்கள் வருங்கால விஷயங்கள் நன்றாக இருக்கும். கடன் வாங்க வேண்டியது அவசியம், தேவைப்பட்டால் வாங்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட நேரத்தில் வாங்க வேண்டும் என்பது முக்கியம். இந்த நேரம் என்பது உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலை. 17ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வாங்குங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு உதவிகரமாக ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஏதேனும் ஒரு முதலீடு செய்வதற்கோ வாய்ப்பான நேரம்தான். ஆனால் 17ஆம் தேதிக்கு முன்பு வாங்க வேண்டாம். உங்கள் ராசியை விரயஸ்தானாதிபதி பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் இவைகளெல்லாம் தவிர்த்து உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற கிரகம் குரு பகவானுடைய கிரகம். ஏழுக்குடையவன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து பார்த்து தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களிடத்தில் விலக்கி வைத்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் தப்பித்துக் கொண்டே போய்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கவனம் குறைவாக இருந்தாலும் தெய்வம் உங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றது. இருப்பினும் சில நேரங்களிலே உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் சில விஷயங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கவனம் தேவை. அதேபோல் உங்களது பிள்ளைகள் மிகுந்த பக்கபலமாக உங்களுக்கு உற்ற துணையாக இனிமேல் மாறப்போகின்றார்கள். பிள்ளைகளிடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தொல்லைகள் எல்லாம் விலகப் போகின்றது. வாலிப பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் மூலியமாக வந்த தொல்லைகள், தவறான பழக்க வழக்கங்களுக்கு சென்று மாட்டிக்கொண்டு அவர்கள் மூலியமாக வந்த கெட்ட பெயர்களெல்லாம் விலகி உங்களது பிள்ளைகள் இப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றார்கள். உங்களை பற்றி புரிந்து கொண்டு நடக்கப் போகின்றார்கள்.
பல பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அது தொடரும். அரசு துறை சார்ந்த வேலையில் பார்ப்பவர்களுக்கெல்லாம் நீங்கள் பணி நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. இடம் மாறுதல் வேண்டுமானால் நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கு இது அதிகமான ஒரு சாத்தியமான விஷயமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் கல்வி ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்கள் இடமாறுதல் வேண்டுமானாலும் இப்பொழுது நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். 12 குடையவனோடு இணைந்து உங்கள் ராசிநாதன் அமர்ந்தவரே 12ஆம் இடத்தை பார்ப்பது என்பது நீங்கள் நிச்சயமாக விரும்பிய இடத்திற்கு இடமாறுதல் பணி நிமித்தமாக செல்லலாம். ஏனென்றால் உங்கள் தொழில் சாணாதிபதியே புதன் தான். 10 குடையவன் தொழில் சாணாதிபதியே புதன் தான். அதனால் நீங்கள் பணி நிமித்தமாக இடமாறுதல் பெறுவது உங்களுக்கு இப்பொழுது உகந்த காலம். அதே போல அரசு துறை மட்டுமல்ல, அரசியல் சார்ந்த தலைவர்களும் சரி, அரசியல் சார்ந்த பொறுப்பில் இருந்து கொண்டு மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாதம். அதுவும் 17ஆம் தேதிக்கு முன்பாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய வகையிலே இந்த பொறுப்புகள் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தைரியமாக காரியத்தில் இறங்கலாம், வெற்றி பெறலாம். அனைத்து துறையை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் முதலாளிகளுக்கும் கடன் வாங்குவதிலே மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை என்பதை உணர்த்துகின்றேன். மற்றபடி தொழில் தடையில்லாமல் செல்லும். தொழிலுக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் இது யோகமான காலகட்டம்தான். தொழில் ரீதியாக ஜெயிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடுகளுக்கு யோகங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள், சஞ்சலவுகள், சஞ்சலங்கள் எல்லாம் விலகப் போகின்றது. ஏனால் கன்னிராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். வருகிற 26ஆம் தேதிக்கு மேலே அவரும் பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு சென்று விடுவார். பொதுவாக கன்னிராசியை சேர்ந்த வயதான முதியவர்கள் யாராவது வீட்டிலே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தால், அவரும் கன்னிராசியாக இருந்தால் நிச்சயமாக மோட்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை அவர்கள் கடவுள் அனுகிரகத்தோடு பெறப்போகின்றார்கள். 12ஆம் இடத்திலே கேது வந்து அமர இருக்கின்றார். நிச்சயமாக உங்களுக்கு அவர்களுக்கு ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை போதித்து தெய்வத்தோடு இணைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் நடக்க இருக்கின்றது. பல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிர்வாக ரீதியாக பல மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சாதாரண இடத்திலிருந்து நீங்கள் மேன்மையான உயரமான இடத்திற்கு நீங்கள் மாற இப்பொழுது இருக்கின்றீர்கள். காரணம், உங்கள் ராசியில் இருந்த கேது தடையை விளக்குகின்றார். குருபவன அனுக்கிரக பார்வை உங்களை உச்சத்திற்கு சென்று அமர வைக்கின்றது. செவ்வாயினுடைய பார்வையும் அதேதான். காவல் பணியில் இருக்கின்ற காவல் அதிகாரிகளுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலகட்டமாக விளங்கப் போகின்றது. அதனால் இந்த April மாதம் உங்களுக்கு அடித்தளம் இப்பொழுது வைக்கப் போகின்றது. நீங்கள் பதவி உயர்வு பெறுவதற்காக, ஒரு பெரிய புகழையும் அடைவதற்காக. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக விளங்கும். இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் மிக அற்புதமான ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த திருமண யோகத்தை பயன்படுத்தி நீங்கள் நிறைய வெற்றி பெற வேண்டும். ஏழாம் இடத்திலிருந்து ராகு தேவையில்லாத விஷயங்களிலே தலையிட்டு உங்களை கௌரவத்தை குலைத்தார். இந்த வாலிப பிள்ளைகளுக்கு கெட்ட பெயர்களையும் ஏற்படுத்தி கொடுத்தார் சிலருக்கு. அந்த கெட்ட பெயரிலிருந்து நீங்கள் வெளியே வந்து புதிய வாழ்க்கை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த கன்னிராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. புதிய மன வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு வரனாக அமைந்து உங்கள் இல்லறம் சுபிட்சமடையும், உங்கள் குடும்பம் மேன்மை அடையக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் விளங்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.